அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒன் செகண்ட், இன்னைக்கு செகண்ட் கிறிஸ்மஸ் டே. ஸோ எல்லாருக்கும் merry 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 Christmas. Hopefully நேற்று எல்லாரும் சந்தோஷமாக ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். அப்படி இல்லாட்டிக்கு இன்னைக்கு இந்த- இன்னைக்கு இப்போ செலிப்ரேட் பண்ணுங்க அவங்க கூட சேர்ந்து. முக்கியமான விஷயமே ஃபேமிலி அண்ட் ஹெல்த் தான். ஸோ அவங்க இருக்கும் வரைக்கும் நம்ம எப்போவுமே சந்தோஷமான பெரிய கிஃப்ட்டு எதிர்பார்க்க தேவையில்லை. இன்னைக்கு என்ன காணொலின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு, ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். நாங்கள் இப்போ பரிசுக்கு போக போகிறோம், அதுதான் காணொலி. சரியா? வாங்க பரிசுக்கு கிளம்புவோம்.
இப்போ நாம் வந்திருக்கிற இடம் வந்து ஐஸ்வர்யம் டெக்ஸ்டைல்ஸ். இது வந்து Parisஇல் முப்பத்தாறு ரூ ஃபெலிக்ஸ் மேலா, தொண்ணூற்றி மூன்று எண்ணூறு எப்பினே சுர்சைனில் இருக்குது. அக்காட ஷாப்பில் வந்து எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் இருக்குது. அதாவது சின்னவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, பாய்ஸ், கேர்ள்ஸுக்கு உரிய எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குது. அப்போது நாங்கள் அக்காவை எங்களுக்கு தெரிஞ்சனால அக்காட ஷாப்புக்கு ஒருக்கா வருவோன்னு வந்தோம். வந்து நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், போகும்போதே உள்ளே போகும்போதே இமிட்டேஷன் ஜுவல்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் அவங்க கிட்ட என்ன சொல்கிறது, நாம் எடுக்கிற விஷயம் எல்லாத்தையும், அதாவது ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா சரி, அவங்க எடுத்து தருவாங்க. அண்ட் அவங்க அந்த ஜுவல்ஸுக்கும் கேரண்டி தராங்க. தாலி கொடி அந்த என்ன சொல்கிறது, பவுன் மாதிரியே இருந்துச்சு தாலி கொடியெல்லாம். அதுக்கு மறுபடியும் பவுனும் துவைச்சு கொடுப்பாங்களாம், அதை சொல்லியிருந்தாங்க முக்கியமாகவே. ப்ளஸ் எல்லா விதமான தோடு ஐட்டம்ஸ் எல்லாமே, அந்த ஜுவல்ஸ்னு ஐட்டம்ஸில் இமிட்டேஷன் ஜுவல்ஸில் என்ன இருக்கோ அது எல்லாமே இருக்கு அக்காட்ட. ப்ளஸ் நீங்கள் அதான் சொன்னிருந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற ஸ்டைலுக்கு எதுனாலும் அவங்க செய்தும் கொடுப்பாங்க, பிரச்சனையே இல்லை இமிட்டேஷனில். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரெஸ் செக்ஷனுக்கு போவோம், எவ்வளோ விதமான ட்ரெஸ்ஸஸ் இருக்குன்னு. கிட்ஸுக்குரிய பெரியவங்களுக்குரிய ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. என்ன சொல்கிறது, ரொம்ப கம்ஃபர்டபுளான ஷாப்பாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் நாம் தேடுற திங்ஸ் எல்லாம் அந்த ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்கும். இப்போ ஒரு வெட்டிங்குக்கு நீங்கள் எடுக்கணுன்னா வெட்டிங்குக்கு பட்டு வேஷ்டி எடுத்துக்கிட்டு அண்ட் லேடிஸுக்குரிய அப்படியான சாரீஸும் எடுத்துக்கலாம். கூரை சாரீஸும் இருக்குது அவங்கக்கிட்ட, எல்லாம் இருக்குது. அதை நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். நான் அவங்கள கண்டிப்பாக கீழே வந்து அவங்களோட விசிட்டிங் கார்டு வந்து போடுறேன். நான் அவங்க வந்து ஆன்லைன்லேயும் டிக்டாக்லேயும் வந்து லைவ் வீடியோ போடுவாங்க. அந்த லைஃப்பில் காட்டுவாங்க, சாரீஸ் எல்லாம் காட்டுவாங்க. நீங்கள் பாருங்கள். அதை எனக்காக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு என்ன வீடியோ எடுக்கிறதுக்காக விட்டாங்க. வீடியோ.
அப்பா பாரிஸுக்கு போயிட்டு வந்தாச்சு. பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த கடையை பார்த்தீங்களா? கடைக்கு தான் போயிட்டு வந்தோம் நாம. அதாவது ஐஸ்வர்யம் டெக்ஸ்டைல்ஸுக்கு, சாரி ஐஸ்வர்யம் டெக்ஸ்டைல்ஸுக்கு. அதாவது டிக்டாக்ல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அக்ஷரா கலெக்ஷன்ஸ்னு இருப்பாங்க. அக்கா கிட்ட நல்ல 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 கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதாவது அவங்க வந்து வேர்ல்ட் வைட் ஷிப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து சாட்டர்டே நாங்கள் அங்கே போய் நிற்கும் போது அவங்க எனக்கு சென்ட் பண்ணவங்க வியாழக்கிழமை, அதாவது நாலு நாளில் கிடைச்சிருச்சு. சரியா, நாலு நாளில் பார்சல் வந்துருச்சு வீட்டுக்கு. அண்ட் அவங்கள பற்றி சொல்லணும்னா எந்த இடத்துல இருக்காங்கன்னா பிரான்ஸில் முப்பத்தாறு ரூ ஃபெலிக்ஸ் மெர்லா தொண்ணூற்றி மூணு எண்ணூறு எப்பினே சுர்சைன். அதாவது Parisல இருந்து மை ஒரு ஒன் ஹவர் வருமா? குறைவு, ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரும்னு நினைக்கிறேன். தேர்ட்டி மினிட்ஸ் யா, அவங்க தேர்ட்டி மினிட்ஸ் தூரத்தில் தான் இருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸும் நான் கீழே போட்டுடுறேன், போய் பாருங்க. அப்போ போயிருக்கும் போது அக்கா கிட்ட சொன்னா, அக்கா எனக்கு இந்த கலரில் எனக்கும் டாட்டருக்கும் வந்து ட்ரெஸ்ஸு தேவை, பட் என்னால் இப்போ எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு. ஒரு ப்ராப்ளம் இல்லை திரு, நான் சென்ட் பண்ணி விட்றேன்னு சொல்லி சென்ட் பண்ணாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அவங்க வந்து டிக்டாக்ல லைஃப்ல வந்து ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ப்ரைஸ் வேணும்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி தான் கேட்கணும். ஃபேர். காரணம் என்னென்னா நிறைய பேர் நிறைய விலையில விற்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லா விலையும் தேவையே தேவையில்லை. அதனால அவங்க ப்ரைஸ் அதை சொல்லிக்கிறதில்ல டிக்டாக் லைஃப்பில். It's fair enough. So TikTok live வந்து மோஸ்ட்லி எவ்ரி ஈவினிங் போடுவாங்க. இதை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க மையோ. அக்ஷரா கலெக்ஷன்ஸ்னு இருப்பாங்க, அக்ஷரா கலெக்ஷன் இருக்கும். இவங்களுக்கு போயிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்னென்ன சேல் பண்ணுறாங்கன்னா ட்ரெஸ்ல இருந்து இமிட்டேஷன் ஜுவல்லரி வரைக்கும், பவுன் இல்லை இமிட்டேஷன் ஜுவல்ஸ் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ஸோ அக்காட நம்பர் நான் மறுபடியும் கீழே போடுறேன். கடையை நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன் தானே, கடையை பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ எங்களுக்கு வந்த பார்சலை நான் காமிக்கிறேன். எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து சேர்ந்துருச்சு பார்த்தீங்கன்னா. ஓகே, வாவ். ஃபர்ஸ்ட் யாரோட ஓப்பன் பண்ணுவோம்? யாரோட ஓப்பன் பண்ணுவோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்கும் இங்கே. Beautiful blouse, it's a lehenga, beautiful colour. இருங்க, இது இப்படி வந்து இப்படி ப்ளவுஸ் வருது. ஸ்லீவ் இருக்கு, வேணும்னா நாம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட் இப்போ குளிர் தானே, ஸோ ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணால் நல்லா இருக்கும். எனக்கு இந்த லேங்கால பிடிச்சதே சீரியஸ்லி என்னன்னா இந்த ஷால். ஷால் வந்து ரொம்ப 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 லாங். மோஸ்ட்லி லாங் ஷால்ஸ் வராது கிட்ஸுக்கு. இது பாருங்க, வாவ். அதாவது ஒரு ஹாஃப் சாரி மாதிரியே அவங்க உடுத்திக்கலாம். நல்ல நீளம், ப்ளீட்டட் எடுத்துட்டு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த கான்ட்ராஸ்ட் நல்லா இருக்கலாம் ஐயோ. அந்த பாட் வைன் ரெட்டுக்கு ஒரு என்ன பிங்க் கலரா, இது பிங்க்னு தான் சொல்லலாம், என்ன pink colour. So nice dress. And அவங்க என்ன செய்யிருக்காங்கன்னா அதுக்கேற்ற மேட்சிங்காகவே எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. நான் அக்காட்ட சொல்லிட்டு மட்டும் வந்தேன், அக்கா எனக்கு இந்த கலரில் வேணும்னு. நான் எதுவுமே பார்க்கல, வீட்டை வர பார்சல் வந்திருக்கு. ஓ my cash, இது என்ன கலர்னு தெரியுதா மயோ? இப்போ கேமரால என்ன கலரா தெரியுது? Brown and green, double shade. சரியா? மரூன் கலர். நான் அவருக்கு எழுந்துக்கிறேன், அப்பதான் வடிவா தெரியும். அக்கா திட்டுவாங்க, என்னடா இப்படி குழப்பிக்கிட்டு இருக்கா அந்த சாரியை. பட் ப்ளவுஸ் அப்புறமா காட்டுவோம். பட் இது டபுள் ஷேட். இப்போ இதுலேருந்து பார்க்க க்ரீன் மாதிரி இருக்கு, இதுலேருந்து பார்க்க போட்டோ. Nice colour. ஹைலைட்டே இந்த ஒர்க்கை பாருங்க மயோ. இதுக்கு பேர் சொல்லியிருந்தாங்க இன்ஸ்டாகிராம் சாரின்னு. சரியா? ஹைலைட் வந்து பெல்ட்டு ரொம்ப நீளமா இருக்கு. பட் I think எனக்கு செட் ஆயிருச்சு. வருது, ஃபுல்லாக வருது. நைஸ், ரொம்ப நீளம். அந்த ஷார்ட்டாக இல்லை, மோஸ்ட்லி எல்லாரும் அந்த ஷார்ட்டை தான் வைப்பாங்க. எனக்கு இதில் பிடிச்சதே என்னன்னு காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் இந்த டிசைனை பாருங்க. ஸ்டோன், சரியா? ஸ்டோன் ஒட்டியிருக்காங்க. ஆனா ஆனா இந்த ஸ்லீவ் ஸ்லீவ் தான் ஹைலைட். என்ன மயோ? மயோ ஒன்றும் சொல்லாமல் இருக்காரு.
சாரியை பற்றி தெரியாத சொல்கிறது.
சாரியா? இங்கே இப்போ ப்ளவுஸ் வந்து இப்படி வரும் பாருங்க. கை ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக காமிக்கிறேன். கை இப்படி வரும். நல்லா இருக்கு என்ன? இப்படியும் எடுக்கலாம், இப்படி லாங்காகவும் எடுக்கலாம். So nice colour. இந்த டபுள் ஷேட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, இந்த டபுள் ஷேட் தெரியுதா இப்போ? நைஸ். ஓகே, இப்போது நாம் இதை மடித்து வைப்போம். அப்படியே சொல்லிக்கிறேன் நான் என்னென்னா, எனி டைம் நீங்கள் அக்கா கால் பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச மாடல் நீங்கள் அவங்களுக்கு சென்ட் பண்ணால் கூட எடுத்து தருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. எனக்கு ஒன்று தேவைப்பட்டுச்சு, அதுவும் ஃபாஸ்ட்டாக தேவைப்பட்டுச்சு. அக்கா இந்தியாவில் இருந்தாங்க அப்போது. இந்தியா போகும் டைமில் சொன்னதுனால எனக்கும் லக் ஆயிருச்சு. உடனே எடுத்து சென்ட் பண்ணாங்க. அந்த பார்சலுமே ஒரு நாலு நாளில் கிடைச்சிருச்சு. Fast fast fast. அக்காட கடைக்கு நீங்கள் போங்க. எப்படினே சூர்சனில் இருக்காங்க. முப்பத்தாறு ரூ de Merlin, ரூ de Felix de மெர்லான்னு நினைக்கிறேன். மறுபடியும் காட்டை கீழே போடுறேன் பாருங்க. அது அங்கே இருக்காங்க. அக்காவோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்ககிட்ட எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குது. அதாவது சிம்பிளான சாரீஸ்ல இருந்து ரொம்ப கிராண்டான சாரீஸ் வரைக்கும் இருக்குது. இதை நான் சிம்பிள்னு சொல்ல மாட்டேன். இது லுக்ஸ் கிராண்ட், ஆனால் சீப்பான ப்ரைஸ். அடுத்த ப்ரைஸ் வைஸும் ரொம்ப ரொம்ப சீப் தான். ஸோ ஃப்ரான்ஸில் இருக்கிறவங்க ஃப்ரான்ஸில் போயிட்டு அக்காட ஷாப்பை போயிட்டு பாருங்கள். அப்படி போகாதவங்க வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க காமிப்பாங்க, ப்ரைஸையும் அதில் சொல்லுவாங்க. ஸோ இந்த சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு. நல்லா இருக்கா மயோ? ம்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போதான் அவங்களும் உலகத்தில் எல்லா எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க கிட்ட போய் ஷாப் பண்ணலாம். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும், கிறிஸ்மஸ் சீசன் முடிஞ்சிருச்சு. ஃபைனலி இன்னையோட கிறிஸ்மஸ் சீசன் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நாம் வந்து கிறிஸ்மஸ் மரத்தை, இருங்க இது இப்போ நான் மடிக்கல அது சரியா, கிறிஸ்மஸ் மரத்தை வந்து கிறிஸ்மஸ் மரத்தை டிமோன் பண்ண போகிறோம். என்ன செய்யறது, ஒரு கவலையாக இருக்குது. ஏன்னா அந்த மூலையில் சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போவும் ஆறு மணி போல் லைட்ஸ் ஆன் ஆயிரும். நைட்டு பன்னெண்டு வரைக்கும் லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். மிஸ் பண்ணுவோம் என்ன குட்டிமா? எஸ், பட் அடுத்த வருஷம் வரும் தானே. ஸோ இன்னும் பன்னெண்டு மாதத்தில் மறுபடியும் கிறிஸ்மஸ் மரத்தை வச்சிடுவோம். ஸோ இப்போ உங்களோட விடைபெறுகிறேன். உங்கள் திரு. பாய், டேக் கேர்.